ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கௌதம் மதுமிதா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம கௌதம் வீட்டில் இருந்து மாயா கீழே மயங்கி விழுந்துடுறாங்க. இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகிட்டு உடனே பெட்டில் படுக்க வச்சுட்டு டாக்டருக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லிடுறாங்க. அப்போ டாக்டர் வந்தது, டாக்டர் தங்கச்சி திடீர்னு மயங்கி விழுந்துட்டா, என்ன இதுன்னு பாருங்க அப்படின்னதும், ஓகே கௌதம் டென்ஷன் ஆகாம பதட்டப்படாம இருங்க, நான் என்ன இதுன்னு பாக்குறேன் அப்படின்னுட்டு டாக்டர் போய் நேராக செக் பண்றாங்க. பார்த்தா நம்ம மாயா கர்ப்பமா இருக்கிற விஷயத்த வந்து டாக்டர் தெரிஞ்சுக்கிறாங்க. மாயா கங்க்ராச்சுலேஷன்மா, என்னம்மா மூணு மாசமா கர்ப்பமா இருக்க போல இருக்கே, இது கர்ப்பமா இருக்கிற பெண்களுக்கு சாதாரணமா வார மயக்கம் தாமா, அதனால நீ பயப்பட தேவையில்லை அப்படின்னதும் இந்த பக்கம் மாயா ரொம்ப அப்செட்ல இருந்துட்டு இருக்காங்க. என்ன ஆச்சுமா டாக்டர், எனக்கு இந்த குழந்தை வேணாம் அப்படின்னது. சிச்சி அப்படிலாம் பேசவே கூடாது, ஏமா அப்படிலாம் பேசுற? இல்ல டாக்டர், இப்போதைக்கு என்னோட கரியருக்கு இந்த குழந்தை தடங்களா இருக்கும், அதனால இப்போதைக்கு எனக்கு வேணாம் அப்படின்னதும் ரொம்ப தப்புமா மாயா, நீ இனிமேல் இந்த குழந்தையை எதுவுமே பண்ண முடியாது, ஏன்னா மூணு மாசம் கழிஞ்சிருச்சுமா, அதனால நீ இந்த குழந்தைய அக்செப்ட் பண்ணிக்கிறதா உனக்கு நல்லது அப்படின்னதும் இல்ல டாக்டர் அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா இது, ஆமா வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமா விஷயத்த, வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட சொல்லுமா அப்படின்னதும் இல்ல டாக்டர் இப்போதைக்கு யாருக்குமே தெரிய வேணாம் அப்படின்னு மாயா வந்து சொன்னது டாக்டர் அதிர்ச்சி ஆறாங்க. சரிம்மா ஓகே, ஆனா குழந்தைய நீ எதுவும் பண்ண முடியாது, தைரியமா யோசிச்சு ஒரு முடிவெடு அப்படின்னுட்டு டாக்டர் அங்க இருந்து போனது எல்லாரும் என்ன ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நல்ல தைரியமா தான் இருக்காங்க, ஏதோ சாப்பிடாம இருந்த களைப்பால வந்த மயக்கம் தான் அப்படின்னுட்டு நேரா ஜீவாவை தனி அழைச்சிட்டு வந்து சொல்றாங்க. இங்க பாருங்க ஜீவா, உங்க வைஃப் வந்து மூணு மாசமா முழுகாம இருக்காங்க, சோ குழந்தை வந்து இப்போ மூணு மாதம், ஏதோ கரியர் ப்ராப்ளம் வருமானு பயந்துட்டு இருக்காங்க, நீங்க தான் அவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்கணும், இப்போ இருக்கின்ற விஷயத்த நீங்க சமாளிச்சுக்கோங்க அப்படின்னதும் ஜீவா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. இந்த பக்கம் நேரா ஜீவா மாயாவை பார்க்கலான்னு வராங்க. மாயா டாக்டர் என்கிட்ட எல்லாமே சொல்லிட்டாங்க அப்படின்னதும் மாயாவுக்கு தூக்கி வாரி போட்டுருது. மாயா செம அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாரு, ஏன் இப்படி அதிர்ச்சி ஆறாங்க அதிர்ச்சி ஆற, மூணு மாசமா இருந்திருக்க, இதை என்கிட்ட சொல்லணும்னு தோணவே இல்லையா மாயா அப்படின்னதும் மாயா என்ன பண்றேன்னு புரியாம தவிக்கிறாங்க. இங்க பாரு, எனக்கு பினான்சியல் ப்ராப்ளம் இருக்கு, அதனால குழந்தை வேணான்னு சொன்னேன், அதுக்காக ஒரேடியா குழந்தைய வேணாம்னா சொன்னேன், ஏதோ கடவுள் நமக்கு இப்ப குழந்தை கிடைக்கணும்னு உனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்காரு, அதனால இனிமேல் நீ எந்த வேலையும் செய்யாம தைரியமா இருக்கு, உன் கூட நான் இருக்க, இப்போ நம்ம குழந்தை வரப்போகுது நமக்கு, அதனால ரிலாக்ஸா இரு, சரியா, நான் இருக்க உனக்கு அப்படின்னுட்டு ஜீவா மாயாவை கட்டி பிடிக்கிறாங்க. இந்த பக்கம் மாயா என்ன இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான், அன்னைக்கு என்னன்னா அது இது பினான்சியல்னு பேசினா, இப்ப என்னன்னா குழந்தை அதுன்னு கொண்டாடிட்டு இருக்கான், ஒன்னும் புரியல, இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு புரியாம மாயா அந்த இடத்துல தவிச்சிட்டு இருக்கிற மாதிரி காமிச்சு இந்த ஒரு ப்ரொமோ வந்து முடிச்சிடுறாங்க.